ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் தெரியுமா? புவி ஈர்ப்பு விசையையே எதிர்த்து ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான தஞ்சை பெரிய கோவிலில் தாங்க இருக்கோம். இந்த கோவிலில் என்ன இருக்குது, ஏன் பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் வர்றதுக்கு பயப்படுறாங்க, வேற என்னெல்லாம் இந்த கோவிலில் பண்ணி வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். வருஷத்திலேயே ஒரே ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் திறந்து கொண்டாடப்படும் கண்ணகி கோவிலுக்கு நம்ம போக போகிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ரெக்கிங் பண்ணி வரணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்போட லிங்க் தரேன். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்கணுமோ அதில் கேட்டுக்குங்க. யாராச்சும் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு வர விருப்பம் இல்லைனாலும் உங்களுடைய நண்பர்களுக்கு வர்றதுக்கு விருப்பம் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த கோவில் எங்கே இருக்குது, யாரால் கட்டப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கோவில் தஞ்சையில் இருக்குது. இந்த கோவிலை ராஜராஜ சோழன் கட்டுறாரு. சரிங்க, நானும் இந்த வீடியோவில் எல்லார மாதிரியுமே வரலாற்றை சொல்லி போர் அடிக்க விரும்பல. வரலாறை சிம்பிளாக சொல்லிடுறேன். தஞ்சாவூரில் பெரிய பெரிய பாறைகள் கிடையாது, மலைகள் கிடையாது. அப்படி இருக்க அந்த காலகட்டத்திலேயே ராஜராஜ சோழன் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நார்த்தாமலையிலிருந்து பாறைகளை கொண்டு வந்து இவ்வளவு பிரம்மாண்டமான கோவிலை கட்டியிருக்காரு. இது மட்டும் கிடையாது, இதுவரையிலும் ஏகப்பட்ட நிலநடுக்கங்களை இந்த கோவில் கண்டிருக்கு. ஆனாலும் சிறு அளவு கூட எந்த ஒரு சேதாரமும் இந்த கோவிலுக்கு ஆகலை. அப்போனா அந்த காலகட்டத்தில் எவ்வளவு துல்லியமாக நிலத்தை ஆராய்ச்சி பண்ணி எந்த ஒரு தாக்கத்திலும் எந்த ஒரு இயற்கை சீற்றத்திலும் பாதிக்கக்கூடாத வண்ணம் கட்டியிருப்பான். இதை நினைக்கும் போதே நம்மளுக்கு வந்து உடம்புலாம் புல்லரிக்குது. இன்னொரு விஷயம், அந்த காலகட்டத்தில் பெருசாக எந்த ஒரு டெக்னாலஜியும் கிடையாது. அப்போவே இவ்வளோ பெரிய கோவிலை கட்டியிருக்கான்னா அதையும் நம்ம எவ்வளோ பெருசாக நினைக்கணும். இந்த கோவிலை கட்டணும்னா எத்தனை பணியாட்கள் தேவைப்பட்டிருப்பாங்க. அப்போ அத்தனை பணியாட்களும் எங்கே தங்கியிருந்தாங்க, அவங்களுக்கு சாப்பாடு எப்படி கிடைச்சது? அது மட்டும் கிடையாது, இந்த கோவிலை கட்டுறதுக்கு விலங்குகளை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த விலங்குகளுக்கு உணவு எங்கிருந்து கிடைச்சது? இதெல்லாம் நினைக்கும் போதே நம்மளுக்கு கண்டிப்பாக குஸ்பூம்ஸாக இருக்கும். இப்படியாப்பட்ட மிக பிரம்மாண்டமான இந்த தஞ்சை பெரிய கோவிலை அப்படியே உள்ள போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க போவோம். ராஜராஜ சோழன் இந்த கோவிலை கட்டும்போது சாதாரணமாக ஒன்றும் கட்டிடல. இந்த கோவிலை சுற்றி அகழி அமைச்சிருந்தாங்க. அகழினா என்னன்னா, இந்த கோவிலை சுற்றி கிடங்கெடுத்து அதுக்குள்ள நீரை நிரப்பிடுவாங்க. அந்த நீருக்குள்ள விஷமுள்ள முதல, பாம்பு இந்த மாதிரி விலங்குகளை விட்டுருவாங்க. அப்போ இதை தாண்டி யாரும் வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா அப்போ அந்த கோவிலுக்குள்ள ஏதோ ஒரு பொக்கிஷத்தை வச்சு பாதுகாக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். கோவிலுக்குள்ள வெளியே நின்று பார்க்கும்போதே அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் சூப்பராகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கிட்ட போனோம் அப்படின்னா ஒரு கேட்டு மாதிரி இருக்குது. இந்த கேட்டுக்கு பேர் மராட்டா கேட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேட்டை அமைச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள். அந்த கேட்டை தாண்டின உடனேமே நம்ம ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கேரளாந்தகன் நுழைவாயில் இருக்குங்க. இந்த வாயில் கட்டினதுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மன்னர் ஒரு பெரிய தவறு பண்றாரு. இதன் காரணமாக ராஜராஜ சோழன் அவர் மீது போர் எடுத்து போய் வெற்றி பெறாரு. அதன் நினைவாக தான் இந்த சேரலாந்தகன் நுழைவாயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த நுழைவாயில பாருங்களேன், கீழே இருந்து அந்த மேல் அடுக்கு வரையிலுமே கருங்கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சுதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது எதை வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னா சுண்ணாம்பு, கடுக்காய், வெள்ளைக்கட்டி, முட்டையோட மஞ்சக்கரு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் கட்டுவாங்களாம். அதனால தான் இத்தனை வருடங்கள் கழித்தும் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோம்னா அங்கேயுமே ஒரு கோபுரம் இருக்குது. இந்த கோபுரத்துக்கு பேர் ராஜராஜன் கோபுரம். அதாவது இதில் ராஜராஜ சோழனுடைய பேரையே வச்சுட்டாங்க. இதுவுமே எப்படி கட்டியிருக்காங்கன்னா அந்த உயரம் வரையிலுமே கருங்கற்கள், அதுக்கு மேலே உள்ளது வந்து சுதையாக கட்டியிருக்காங்க. இதை பார்க்கும்போதே எவ்வளோ பிரமிப்பாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த ரெண்டு பக்கத்தையும் துவாரபாலகர்கள் இருக்காங்கல்ல, இவங்க கிட்டத்தட்ட பதினாறு அடின்னு சொல்கிறாங்க. இது ஒரே கருங்கற்களால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்கும்போதே தமிழர்களுடைய திறமை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்க முடியுதுங்க. அது மாதிரி இந்த கோயிலுக்குள்ள வந்துட்டோம்னா நம்ம எல்லாரும் பண்ணுறது நேர சிவபெருமானை தரிசிச்சுட்டு அவரோட அருளை பெற்றுட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அது மட்டும் பண்ணாதீங்க. நம்ம தமிழர்கள் செய்த ஒவ்வொரு சிற்பத்தையும் நின்று பார்க்கறதுக்கே ஒரு நாள் பத்தாதுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வியப்பாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே பார்த்து ரசிச்சுட்டு மன நிம்மதியோட வீட்டுக்கு போங்க. அது மாதிரி இந்த கோயில் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகளாக தான் இருக்கும். இந்த கல்வெட்டு தன்னைத்தானே பெருமைப்படுத்தி எழுதலை, இந்த கோவிலை கட்டுனவன், கட்டுனதுக்கு உதவுனவன், இப்படி எல்லாரோட பேரையும், ஏன் இந்த கோவிலுக்கு தானம் பண்ணவங்க இவங்களோட எல்லா பேரையுமே இந்த கல்வெட்டுகளில் எழுதி வச்சிருக்காரு நம்ம ராஜராஜ சோழன். அதை தாண்டி உள்ளே வந்தோடனே நம்மளுக்கு தெரிகிறது அந்த கோபுரம் தான். இதை வந்து விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நந்தி மண்டபம் இருக்கு பாருங்க. இப்போ இந்த நந்தி மண்டபம் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி பலிபீடம் இருக்கும். நந்தி மண்டபத்தை தாண்டி கொடிமரம் இருக்கும். எல்லா சிவன் கோவிலுமே இந்த மூணையும் பார்க்காம போகவே முடியாது. இப்போ ஒரு கோவிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே நீங்க கீழே விழுந்து வணங்குறதா இருந்தா இந்த பலிபீடத்துக்கு பக்கத்துல தான் விழுந்து வணங்கணும். மற்றபடி கோவில்ல எங்கேயுமே விழுந்து வணங்கக்கூடாது. நீங்க கருவறைக்கு போனாலுமே கை கூப்பி மட்டும்தான் வணங்கணும், கீழே விழுந்து கும்பிடக்கூடாது. அது பலிபீடத்துக்கு முன்னாடி மட்டும்தான் நம்ம செய்யணும். இதை தெரியாம கோவிலுக்கு யாரும் போயிடாதீங்க. அது மாதிரி இந்த நந்தி இருக்குல்ல, இந்த நந்தி நாயக்க மன்னர்களால் வைக்கப்பட்டதுங்க. அப்படின்னா ராஜராஜ சோழன் வச்ச அந்த நந்தி எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருசுற்று மாளிகையில ஒரு ஓரமா தூக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை எடுத்துட்டு தான் இவ்வளவு பெரிய நந்தியை இங்க நாயக்கர்கள் வச்சதா வந்து சொல்றாங்க. ஸோ இதுக்குள்ள பாத்தீங்கன்னா பல அரசியல் குழப்பங்கள் இருக்கு, அதுக்குள்ள நம்ம போக தேவையில்லை. ஜஸ்ட் இதை நீங்க தெரிஞ்சுக்கிருவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். ஸோ இது தாங்க கோவில். இங்க தாங்க நம்ம சொன்ன மிக பிரம்மாண்டமான பிரமிக்க வைக்கும் கட்டமைப்பு இருக்கு. அதாவது நீங்க கோபுரத்தை பார்த்தீங்கன்னா பாதி அளவு கருங்கல், அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா சுதை. ஆனா இங்க முழுக்க முழுக்கவே கிரைனைட் கற்களை வச்சு பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி பதினாறு அடி. இது மட்டும் கிடையாது, உள்ள சிவலிங்கம் இருக்குல்ல, அந்த சிவலிங்கத்தை இப்போ வெளியே எடுக்கணும்னா வாசல் வெளியே எடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை வச்சிருக்காங்க. அப்போனா இந்த கோவில் கட்டும் போதே சிவலிங்கத்தை வச்சுட்டு தான் இந்த கோவிலை கட்டியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட புனைவுகள் இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு அரசியல்வாதிகள் வர்றதுக்கு பயப்படுறாங்க. ஸோ ஒரு சில காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் தீப்பற்றி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு பேர் இறந்து போயிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, அரசியல்வாதிகள் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையே சிதஞ்சிருக்கு, என் உயிரிழப்பே ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறனால அரசியல்வாதிகள் இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு பயப்படுறாங்களாம். எத்தனையோ மக்கள் இந்த கோவிலுக்கு வர்றாங்க, அவங்க யாருக்குமே எதுவுமே ஆகலை. தப்பு பண்ணவங்க வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஏதாச்சும் நடக்கும். பொதுவாக இந்த கோவில் இல்லை, எந்த கோவிலுக்கு போனாலும் இதுதான் நிலைமையே. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிறேங்க, தப்பு பண்ணுறவங்க யாருமே கோவிலுக்கு வராதிங்க. அதுவும் இந்த தஞ்சையில் இருக்கக்கூடிய இந்த சிவபெருமான் முன்னால் வந்து நிற்காதீங்க. ஸோ அவங்களுக்கு தண்டனையை கண்டிப்பாக சிவபெருமான் கொடுப்பாரு. நீங்கள் இங்கே ஒரு வார்த்தையை கேட்கலாம், நாங்கள் பண்ண பாவத்தை போக்குறதுக்கு தான் கோவிலுக்கு வர்றோம், அப்புறம் ஏன் நீங்கள் கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாவத்தை நீங்கள் போக்குறதுக்கு கோவிலுக்கு தான் வரணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல பாவம் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல அந்த பாவத்தை நிவர்த்தி பண்ணிட்டு கோவிலுக்கு வாங்க. சிவபெருமான் உங்களை மன்னிச்சு கண்டிப்பாக ஏற்றுப்பார். சரிங்க, ஒரு சில விஷயத்தை நான் இதில் சொல்லியிருப்பேன். அப்படியே கோவிலை சுற்றுவோம், சுற்றிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த கோவிலை சுற்றி திருசுற்று மாளிகை இருக்குங்க. இந்த திருசுற்று மாளிகையில் தான் மக்கள் வரிசையாக நின்று இந்த கோவிலை சுற்றி வருவாங்களாம். அப்புறம் சன்னதி கருவறை இருக்குல்ல, அதுக்கு இடதுபுறமாக பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சன்னதி இருக்குது. ஸோ அதை தாண்டி வந்தோம்னா கோவிலுக்கு அப்படியே பின்னால் கருவூராருடைய சன்னதி இருக்குது. ஸோ இவர் தான் ராஜராஜ சோழனுடைய குரு. இவரை வச்சு தான் இந்த கோவிலை வந்து கட்டுனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. ஏன்னா கருவூரார் வாழ்ந்த காலம் வேற, ராஜராஜ சோழன் வாழ்ந்த காலம் வேற. அதை தாண்டி வந்தோம்னா இங்கே நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்ட முருகன் சன்னதி இருக்குது. இங்கே உள்ள ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளோ துல்லியமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா இன்றைக்கி ஒரு நாள் பத்தாது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ டீட்டெயில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த கோவில் இங்கே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. முருகன் சன்னதியை தாண்டினோம்னா அப்படியே திருசுற்று மாளிகை வருது. அந்த திருசுற்று மாளிகை பக்கத்திலேயே சண்டிகேஸ்வரருக்கு மிகப்பெரிய சன்னதி அமைச்சு வச்சுருக்காங்க. பொதுவாக நம்ம சண்டிகேஸ்வரர் போய் எப்படி கும்பிடுவோம்னா கையை தட்டி கும்பிடுவோம். அது வந்து கண்டிப்பாக தப்பு தான். ஏன்னா நம்ம கையை தட்டுனோன்னா அவருக்கு காது கேட்காது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அது கிடையாது. சண்டிகேஸ்வரர்கிட்ட போயிட்டு நான் சிவன் சொத்து எதையுமே கொண்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டு கையை மெதுவாக தூசியை தொடப்போம்ல, அந்த மாதிரி தொடச்சி காமிக்கணும். அதாவது நான் இங்கேருந்து சிவன் சொத்து எதையுமே கொண்டு போகலை அப்படிங்கிற மாதிரி. இதுதான் முறையான வழிபாடு. ஸோ இதெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு கடைசியாக நாங்கள் கருவறைக்குள்ளே போயிட்டோம். உள்ளே யாரையுமே வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அது மட்டும் கிடையாது, வெளியே மட்டும் சிற்பங்கள் அழகாக இல்லை, உள்ளேயுமே ஒவ்வொன்றையும் அவ்வளோ டீட்டெயிலாக சூப்பராக வரைஞ்சி வச்சிருக்காங்க. ஸோ எங்களால் அதை வந்து காமிக்க முடியல. நீங்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு முறையாச்சும் போயிட்டு நம்ம தமிழர்கள் செய்த அந்த சிற்பக்கலையை பாருங்கள், கண்டிப்பாக பூரிச்சு போவீங்க. அதுக்கப்புறம் ஐயனையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வரலாம். அது மாதிரி இந்த கோவிலுக்குள்ள யாரையுமே நுழைய விடாத அளவுக்கு பாதுகாப்பு பண்ணி வச்சிருந்ததை பற்றி பார்த்துருந்தோம்ல. அப்போனா கண்டிப்பாக இங்கே வந்து பொக்கிஷம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஆமாங்க, இந்த கோவிலுக்குள்ள பொக்கிஷம் இருந்திருக்கும். இருந்திருக்குமா? ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும், மாலிக் கபூரோட படையெடுப்பின் போது கோவில்களில் உள்ள அனைத்து பொக்கிஷங்களையும் திருடி சென்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாறு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அதனால் இங்கே பொக்கிஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஊர்ஜினமாக நம்மளுக்கு சொல்ல முடியாது. பொக்கிஷம் இருக்கா இல்லையாங்கிறது அந்த ஆண்டவனுக்கும் இப்போதைக்கு இந்த கோவிலை பாதுகாக்கிற அறநிலைத்துறைக்கு மட்டும்தான் தெரியும். தங்கம் வைரம் இது போன பொக்கிஷம் இருக்கோ இல்லையோ, நம்மளை பொறுத்த அளவுக்கு இந்த கோவிலே ஒரு பொக்கிஷம் தான். பொக்கிஷமாக நினச்சி தான் நம்மளும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இந்த கோவிலை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த ஒரு நாள் போதாதுங்க, பேசிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.